அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். சாதாரணமாக நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களை கூட இந்த நாளில் செய்யும்போது அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு துளி அளவும் சந்தேகமே வேண்டாம். இன்றைக்கி அப்படி என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி பங்குனி மாதத்தின் எட்டாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமையாக இருக்குது. இந்த சனிக்கிழமையில் தேய்பிறை அஷ்டமி திதியானது நமக்கு வந்திருக்குது. இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது காலபைரவர் வழிபாட்டுக்கு உரிய ஒரு திதியாக கருதப்படுது. மாலை நேரத்தில் காலபைரவர் சந்நிதியில் இன்னைக்கு நிறைய அபிஷேகங்கள், ஆராதனைகள், அர்ச்சனைகள் எல்லாமே வந்து நடக்கும். அதுவும் சனிக்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த அஷ்டமி அப்படிங்கிறது சனி மகா அஷ்டமி அப்படின்னே சொல்லப்படுது. ஏன்னா சனீஸ்வரருடைய குரு அப்படின்னு பார்க்கும்போது காலபைரவர் வந்து சொல்லலாம். மேலும் காலத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கிறவர்னு பார்க்கும்போதும் இந்த காலபைரவரை வந்துட்டு சொல்லலாம். இவரை எந்தெந்த கோரிக்கை நிறைவேறுவதற்காக வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறை அஷ்டமியில் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவராக நினச்சி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், தங்கங்கள் வந்து சேரணும், நகை சேரணும் அப்படிங்கிறதுக்காக வழிபாடு செய்யலாம். இதே தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவராகவே நம்ம நினச்சி வழிபாடு செய்யணும். இந்த நாளில் நம்ம தீராத கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள், நோய்கள், எதிர் தொல்லைகள், பில்லி சூன்யம், ஏவல் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் நம்ம விட்டு விலகணும் அப்படிங்கிறதுக்காக வழிபாடு செய்யலாம். ராகு காலம் வழிபாடு அப்படிங்கிறது தேய்பிறை அஷ்டமியில் சிறப்பான இடத்த வந்து பிடிக்குதுங்க. ஆனால் நீங்கள் வளர்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்யும்போது இந்த ராகு காலம்லாம் பார்க்கவே தேவையில்லை. இன்றைக்கி நமக்கு காலையில் ஒன்பது டு பத்தரை அப்படிங்கும்போது இந்த ராகு கால நேரம் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் கோவிலுக்கு போனீங்க அப்படிங்கும்போது மாலை ஐந்து மணிலேருந்து இரவு எட்டு முப்பது, சில கோவிலில் ஒம்பது மணி வரைக்கும் கூட சிறப்பான பூஜைகள் வந்து நடைபெறும். இந்த சமயத்தில் நீங்கள் போகும்போது சந்தனம் வந்து வாங்கிட்டு போகிறது, செவ்வரளி பூக்கள் வாங்கிட்டு போகிறது, எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போகிறது, இதெல்லாம் அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா மிளகு சேர்த்த வடை அல்லது மிளகு பொங்கல் இது மாதிரி ஏதாவது செஞ்சு நீங்கள் அதை கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வந்து சாமி முன்னாடி சமர்ப்பணம் பண்ணிவிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் அதை பிரசாதமாக கொடுக்கறது இன்னும் சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இன்றைக்கி சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி. இதை தாண்டி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி எட்டு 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 அப்படிங்கிற எண்ணுக்கான போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. இன்றைக்கி பங்குனி மாதத்தின் எட்டாம் தேதி. அடுத்தது அஷ்டமி திதிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய எட்டாவது திதி. அடுத்து இது சனிக்கிழமையாக இருக்கிறதுனால சனீஸ்வரருக்கு உரிய நாளாக கருதப்படுது. அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது எட்டு.
அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆஞ்சநேயனுடைய ஜென்ம நட்சத்திரமான மூல நட்சத்திரம் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. இதில் ஆஞ்சநேயருக்குரிய நட்சத்திரமும் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனையே தரும்னே சொல்லலாம். இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக நாளாக இருக்கிறதுனால தான் இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம், இன்றைக்கி மாலை வீட்டிலேயோ கோவில்லையோ ஏற்றக்கூடிய தீப முறை குறித்து ஒரு பரிகாரம், அடுத்தது காகத்திற்கும் நாய்க்கும் ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கி போடுங்கன்னு சொல்லி ஒரு மெத்தடு, இந்த நாளில் எவையெல்லாம் செய்யவே கூடாது, அது நம்மளுடைய வாழ்க்கையில் தீராத கஷ்டங்களையும் வறுமையும் ஏற்படுத்திடும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு. அடுத்தது வெறும் எட்டு மிளகை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் எட்டாயிரம் விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு பரிகாரம். ஒரு எலுமிச்சம்பழத்தை ஒரு குறிப்பிட்ட முறையில் வைப்பதன் மூலமாக இதுவரைக்கும் நம்ம பட்ட கஷ்டத்தையும் நீக்கி இனிமேல் நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே கஷ்டமே வராத அளவுக்கு ஒரு பரிகாரம். அடுத்து பார்த்திங்கன்னா எட்டு மிளகுடன் ஒரு குறிப்பிட்ட பொருளை மட்டும் சேர்த்து தண்ணீரில் போடுங்க என்பது குறித்து ஒரு பரிகாரம். கோவிலுக்கு போக முடிஞ்சாலும் சரி, போக முடியாத தூரத்தில் நீங்கள் இருந்தீங்கனாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை மட்டும் எட்டு முறை நீங்கள் எழுதுனீங்கன்னா நம்பவே முடியாத அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும் என்பது குறித்து ஒரு வீடியோன்னு நிறைய வீடியோக்கள் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து போட்டிருக்கேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோக்கள் எல்லாம் பாருங்கள். மேக்ஸிமம் வந்து நாலு வீடியோ இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் வரும். மீதியெல்லாம் நீங்கள் நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிங்கன்னா சேனலுக்குள்ளே வந்துட்டு போயிடும். அதில் வீடியோஸ்ன்னு கிளிக் பண்ணி பார்க்கும்போது அந்த வீடியோஸ் எல்லாம் வரும். அதில் எது வந்து உங்களுக்கு செய்யறதுக்கு சுலபமான பரிகாரமாக தெரியுதோ அதில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் செலக்ட் பண்ணி இந்த நாளில் செய்யுங்க. அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடைபெறும். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் இன்று இரவு வரக்கூடிய எட்டு டு ஒன்பது அந்த நேரத்தில் செய்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படுத்தி தரும். இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாத்தையுமே வந்து நீக்கி தரும்னு சொல்லலாம். மேலும் இப்போ பார்த்திங்கன்னா மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி சனி பெயர்ச்சி வந்து வருது. மேலும் இப்போ நிறைய பேர்த்துக்கு ஜாதக ரீதியாக கண்டக சனி, அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, சனி தசா புத்தி இது மாதிரிலாம் வந்து நடந்துகிட்ருக்கும். அவங்க எல்லாருமே இந்த நேரத்தை வந்து பயன்படுத்திக்கும் போது நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா இந்த எட்டு டு ஒன்பதுங்கிறது பார்த்திங்கன்னா சனி ஓரை, சனிக்கிழமை நாளில் சனி ஓரையில் அதுவும் தேய்பிறை அஷ்டமியில் இந்த பரிகாரத்தை செய்யும்போது அற்புதமான மாற்றங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கும். யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் தீரணும், வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நிகழணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுக்கு ஏதாவது பூஜை முறைகள் இருக்கான்னு கேட்டால் எந்த பூஜை முறைகளும் கிடையாது. வீடியோ பார்த்த உடனேயும் இப்போ உங்கள் வீட்டில் அந்த பொருள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வச்சு அந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். எட்டு டு ஒன்பது மணிக்கு செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். மேக்ஸிமம் அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே அந்த பொருள் வீட்டில் இல்லைன்னா கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க.
அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு தான். அந்த எட்டு மிளகு வந்து நம்ம வச்சு தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். ஏன்னா சாதாரணமான நாட்களில் நம்ம மிளகு வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்துக்கே அதீத பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அதுவும் தேய்பிறை அஷ்டமி நாளில் மிளகு வச்சு நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரத்துக்குமே நமக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். நம்ம ஏற்றக்கூடிய தீபமாகட்டும் இல்லை இது போல் பரிகாரங்களாகட்டும் நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும்னே சொல்லலாம். எட்டுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்குவதன் காரணம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அஷ்டமி திதியாக இருக்கிறதுனால இந்த கவுண்டிங்கில் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இந்த எட்டு மிளகு எடுத்துகிட்டு உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு எந்த விதமான பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் நீங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கணும்னு சொல்லி இந்த மிளகுக்கிட்ட உங்களுடைய வாய்ப்பகுதியை கொண்டு போய் சொல்லணும். இப்படி சொல்லும்போது அந்த எட்டு மிளகும் உங்களுடைய இடது கையில் லெஃப்ட் ஹேண்டில் வந்து இருக்கணும். இதுக்கிட்ட போயிட்டு எல்லா பிரச்சனையும் வந்து சொல்லணும். சொல்லிவிட்டு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. வீட்டுக்குள்ளேயே வந்து நின்றுக்கோங்க. உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் எட்டு முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் எட்டு முறை இந்த மாதிரி வந்து சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இப்போ நீங்கள் இந்த மிளகு எடுத்துகிட்டு நேராக வீட்டுக்கு வெளியில் போயிருங்க. இல்லைன்னா எங்கேயாவது கொஞ்சம் வாக்கிங் மாதிரி கூட கொஞ்சம் போயிடலாம், அதுவும் கூட கொஞ்சம் நல்லது தான். போயிட்டு கிழக்கு பக்கம் ஒரு ரெண்டு மிளகு தூக்கி போடுங்க, மேற்கு பக்கம் ரெண்டு மிளகு தூக்கி போடுங்க, வடக்கு பக்கம் ரெண்டு மிளகு, தெற்கு பக்கம் ரெண்டு மிளகு. அதாவது நாலு டைரக்ஷன்லேயும் ரெண்டு ரெண்டு மிளகா நீங்கள் இது எட்டு மிளகையும் பிரித்து தூக்கி போட்டுறணும். நீங்கள் அதே இடத்துல நின்று உங்கள் தலையை சுற்றி அதன் பிறகு இந்த மிளகு தூக்கி போடுறதும் அற்புதமான பலனை கொடுக்கும். ஒவ்வொருத்தங்க பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நின்று பண்ணும்போது மற்றவங்க யாராவது நம்மளை பார்ப்பாங்க, வித்தியாசமாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவீங்க. அதனால தான் வீட்லேயே வந்துட்டு உங்களை நான் சுற்றிக்க சொல்கிறேன், வெளியில் கொண்டு போயிட்டு இதை நான் தூக்கி போட சொல்கிறேன். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிடுங்க. மேக்ஸிமம் இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளர நீங்கள் இது பண்ணுறது இன்னும் விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். ஒருவேளை அந்த ஒரு மணி நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இன்று இரவு பத்து மணிக்குள்ளரையாவது இந்த மாதிரி மிளகை வந்துட்டு நீங்கள் உங்கள் தலையை சுற்றி திசைக்கு ரெண்டாக வந்துட்டு தூக்கி போட்டுருங்க. இப்படி போடுவதன் மூலமாக நான்கு திசைகளில் இருந்தும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் கடனும் வந்துட்டு உங்களை விட்டு நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். வீட்டுக்குள்ளே வந்ததையுமே மறக்காமல் உங்களோட கை கால் முகமெல்லாம் வந்துட்டு கழுவிக்கோங்க. அற்புதமான பலன் தரக்கூடிய இந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்று செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.